கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் வழிகாட்டி அல்லது மென்டர் என்ற தலைப்பில் நாங்கள் வாசிக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல வழிகாட்டி இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஒரு நல்ல வழிகாட்டி நம்மளை சரியான விதத்தில் ஒரு நல்ல தலைவர்களாய் உருவாக்க முடியும். ஒரு நல்ல தலைவனால் ஒரு நல்ல தலைவனை உருவாக்க முடியும். ஒரு நல்ல வழிகாட்டியினால் ஒரு நல்ல வழிகாட்டியை உருவாக்க முடியும் என்பது உண்மை. நாங்கள் முதலாவது இந்த வாரத்தில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் மோசேயையும் யோசுவாவையும் குறித்து பார்க்கிறோம். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தின் கட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டு அங்கே வருகிறார்கள். வந்திருக்கிற காலத்திலே அங்கே ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடு அவர்களை கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் பார்க்கிறோம், அங்கே அமலேக்கியரோட ஒரு யுத்தம் உண்டாகிறது. யாத்திராகமம் 17வது அதிகாரம் வசனத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கியரோட யுத்தம் பண்ணு என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இவர்களுக்கு யுத்தத்திலிருந்து அனுபவம் இல்லை, யுத்த பயிற்சி இல்லை, யுத்த ஆயுதங்கள் இல்லை. ஆனாலும் அங்கே அவர்கள் மேல் ஒரு யுத்தம் திணிக்கப்படுகிற அந்த சூழ்நிலையிலே மோசே சொல்லுகிறான் ஜோசுவாவை பார்த்து, நீ யுத்தத்துக்கு மனிதரை தெரிந்து கொண்டு யுத்தம் பண்ணு, நான் மலை உச்சியில கையை கோல்களை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஒரு மென்டருக்கு, ஒரு வழிகாட்டிக்கு கீழ்ப்படுகிற ஜோஷுவாவை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். அவன் ஒரு கதையும் இல்லை, ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடு கூட யோசுவா அந்த மோசே சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனாய் அங்கே யுத்தம் பண்ண புறப்படுகிறான். பிரியமானவர்களே, அது மாத்திரமில்லை, நாங்கள் பார்க்கிறோம் அங்கே சொல்லப்படுகிறது 32வது அதிகாரத்திலே அங்கே மோசே சீனாய் மலையிலே தங்கியிருக்கிறார். அங்கே சீனாய் மலைக்கு போகும்போது பிரியமானவர்களே, மோசே தனியா போகவில்லை, அங்கே ஜோஷுவாவோடும் போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். 32:17 சொல்லுகிறது, ஜனங்கள் ஆரவாரம் பண்ணுகிறது யோசுவா கேட்டு மோசேயை நோக்கி, பாளையத்தில் யுத்தத்தில் இரைச்சல் உண்டாயிருக்கிறது என்று நாங்கள் மேல் பகுதியை பார்க்கிறோம். அவர்கள் ஆண்டவர் கொடுத்த அந்த கற்பலகையோடு இறங்கி வருகிற பொழுது இந்த சத்தத்தை கேட்டு யோசுவா சொல்றார். அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா, அங்கே சீனாய் மலையிலே ஆண்டவரோடு மோசே பேசின பொழுது அந்த மலையிலே ஜோஷுவாவும் அங்கே இருந்தான். அல்லேலூயா. அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, 33வது அதிகாரத்திலே நாம பார்க்கக்கூடியதா இருக்கிறது. 33ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே அங்கே இன்னொரு காரியத்தை நாங்கள் தெளிவா பார்க்கக்கூடியதா இருக்கிறது. என்னன்னு சொன்னா, அங்கே ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரன் யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரன் ஆகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்திலே விட்டு பிரியாதிருந்தான். அப்ப பாருங்க, அங்கே தேவன் முகமுகமாய் மோசேயோடு பேசுகிற அந்த சந்தர்ப்பத்துல கூட யோசுவா அவனை விட்டு விலகாதவனாக இருக்கிறதை குறித்து பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதே வேளையில் எண்ணாகமம் புத்தகம் அங்கு சொல்லப்படுகிறது. 32வது அதிகாரம் 11-12 சொல்லுகிறது, அவன் உண்மை உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றினவன் என்று சொல்லி ஆண்டவரே வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவன் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றின ஒரு நல்ல வழிகாட்டி கீழே அவன் உத்தமமாய் இருந்தபடினாலே கர்த்தர் மோசேக்கு பிறகு ஜோஷுவாவை மிகச்சிறந்த தலைவனாய் தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் நல்ல வழிகாட்டியின் இடத்துல நம்ம வழி நடத்தப்பட வேண்டும். அப்படி வழி நடத்தப்படும் பொழுது கர்த்தரே எங்களை நல்ல வழிகாட்டியாக அல்லது நல்ல ஒரு தலைவராக ஏற்படுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். யோசுவாவை போல கீழ்ப்படி உள்ள கற்றுக்கொள்ளுகிற கூடவே இருக்கிற ஒரு நல்ல வழிகாட்டியாய் மாற கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொரு கிருபை செய்வாராக. God bless you all.